ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் தற்போது கேப்டன் பதவியை பிசிசிஐயிடம் கேட்டிருக்காங்க. ஆனால் அதற்கு அவங்க மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால தான் அவங்க திடீரென ஓய்வு முடிவை அறிவித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா virat kohliக்கும் பிசிசிஐக்கும் இடையே ஒரு சுமூகமான உறவு இல்லை அப்படின்னே சொல்லலாம். காரணம், கேப்டன் பதவியில் இருந்து virat kohli அவர்கள் வெளியேறியதுக்கு பிறகு அவங்க இது போன்ற ஒரு மனநிலையில தான் அவங்க இருக்காங்க. அதற்கு முக்கிய காரணம், தனக்கு அழுத்தம் கொடுத்து கேப்டன் பதவியில் இருந்து நீக்கியது பிசிசிஐ தான் அப்படின்னு virat kohli அவர்கள் ஒரு கோபத்தில் இருந்திருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் தொடரில் இந்திய அணி தொடர்ந்து சொதப்பி கொண்டிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக rohit sharma அவர்கள் தலைமையில் கடைசியாக 2 டெஸ்ட் தொடரில் நியூசிலாந்து அணிக்கு எதிராகவும் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராகவும் இந்தியா மோசமான தோல்விகளை சந்திச்சிருந்தாங்க. அதுலேயும் rohit sharmaவுடைய பேட்டிங் ஃபார்ம் ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்களை டெஸ்ட் அணியில் இருந்து தூக்கப் போவதாகவும் அணியை முழுமையாக இளம் வீரர்களை கொண்டு கட்டமைக்க இருப்பதாகவும் தகவல் வெளியானுச்சு. அந்த நிலைமையில virat kohli அவர்கள் பிசிசிஐ அணுகியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, தற்போது rohit sharma அவர்களை கேப்டன் பதவியில் இருந்து நீக்கியதற்கு பிறகு தன்னை தற்காலிக கேப்டனாக நியமித்தா அந்த ஒரு கேப்டன் பொறுப்பை ஏற்பதற்கு தான் தயாராக இருக்கேன் அப்படின்னும், தற்போது இளம் வீரர்களை கொண்டு அடுத்த 2 ஆண்டுகளுக்கு என்னால் டெஸ்ட் அணியை வலுவாக வழிநடத்த முடியும் அப்படின்னு அவங்க பிசிசிஐ கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனால் பிசிசிஐயும் அதே போல் தலைமை பயிற்சியாளரான gautham gambhir அவர்களும் இதற்கு தற்போது மறுப்பு தெரிவிச்சிட்டாங்களாம். அதுலேயும் குறிப்பாக gautham gambhir அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அடுத்த 2 ஆண்டுகளுக்கு இந்திய அணியை இளம் வீரர்களை கொண்டு கட்டமைப்ப போவது உறுதிதான். ஆனால் அதற்கு ஒரு இளமையான கேப்டனை நாங்கள் நியமனம் பண்ண போகிறோம். உங்களை மாதிரி சீனியர் வீரரை தற்போது கேப்டனை நியமனம் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த 2 ஆண்டுகளில் மீண்டும் கேப்டன் பதவியை மாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் தற்போது இளம் வீரர் ஒருவரை கேப்டனை நியமனம் பண்ணிவிட்டு நாங்கள் அணியை மிக நீண்ட ஆண்டுக்கு எடுத்து செல்வதற்கு தற்போது குறிக்கோளோடு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலைமையில தான் இங்கிலாந்து அணிக்கு எதிராக தொடர தற்போது இந்திய அணி விளையாட இருக்கக்கூடிய நிலைமையில இந்திய அணிக்கான டெஸ்ட் அணியை தேர்வு செய்யும் பணியில் தற்போது பிசிசிஐ ஈடுபட்டிருந்தாங்க. ஆனால் அதற்கு முன்பாகவே தற்போது virat kohli அவர்கள் தான் ஓய்வு பெற விரும்புவதாக தற்போது பிசிசிஐயிடம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்ச பிசிசிஐ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது உங்களுடைய சேவை அணிக்கு ரொம்பவே முக்கியம். நீங்கள் ஓய்வு பெற்றுட்டீங்க அப்படின்னா முழுக்க அனுபவமே இல்லாத இளம் வீரர்களை வைத்து இந்திய அணி மிகப்பெரிய டெஸ்ட் தொடரை விளையாடுவது ரொம்பவே கடினம். அதனால் உங்களுடைய ஓய்வு முடிவை நீங்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இன்னும் சில ஆண்டுகள் நீங்கள் டெஸ்ட் போட்டிகளில் உறுதியாக விளையாட முடியும். உங்ககிட்ட அதற்கேற்ற மன வலிமையும் சரி உடல் வலிமையும் உங்ககிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த மாதிரியான ஒரு நிலைமையில அணியை விட்டு வெளியேறக்கூடாது அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சுருக்காங்க. ஆனால் பிசிசிஐ வைத்த இந்த ஒரு கோரிக்கையை தற்போது virat kohli அவர்கள் ஏற்பாங்களா, அப்படி இல்லைனா நிராகரிச்சுட்டு அவங்க டெஸ்ட் ஃபார்மேட்டில் இருந்து ஓய்வு முடிவை எடுப்பாங்களா அப்படிங்கிறதான் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.